வணக்கம், நான் முருகன். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடனும் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக அறிவிச்சிருக்கிறாரு. விஜய் அவர்கள் எடுத்த தேர்ந்தெடுத்த இலக்கு மிக சரியான இலக்கு. ஆனால் அவர் தேர்ந்தெடுத்திருக்கிற பாதை சரியான பாதையா இல்லாதனால அவருடைய இலக்கை அடைய முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகமாக இருக்கிறது. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சேனல் பார்க்குற நீங்கள் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுக்க கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். சரி, வீடியோக்குள்ளார போகலாம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடனும் பாரதிய ஜனதா கட்சியுடனும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாக அறிவித்திருக்கின்றார். அதற்கு அவர் கூறு கூறுகின்ற காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஊழல் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி ஒரு மதவாத கட்சி. அதனால இந்த இரண்டு கட்சிகளுடனும் தன்னுடைய கட்சி எந்த காலத்திலையும் கூட்டணி வைத்துக் கொள்ளாது என்று தெளிவாக அறிவித்திருக்கின்றார். ஆனா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணியா இல்லையா அப்படிங்கிறத அவர் தெளிவுபடுத்தாமல் விட்டுவிட்டார். ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரை பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி நிலைக்காது. அப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி வெளியேறும் பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி வைத்து தமிழக வெற்றி கழகம் தேர்தலை சந்திக்கும் அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம். அதனால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணியா இல்லையா அப்படிங்கிறத மக்களுக்கும் தன்னுடைய கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களுக்கும் தெளிவுபடுத்தாமலே சென்று விட்டார். அடுத்ததாக, தமிழக வெற்றி கழகம் ஒருவேளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி வைத்துக் கொண்டால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஊழல் இல்லாத நேர்மையான கட்சி என்று விஜய் நினைக்கிறார் என்று அர்த்தம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஊழல் கட்சி தான், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஊழல் கட்சி தான். என்ன எண்ணிக்கையில ஊழல் பெருசா இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் சற்று சின்னதாக இருக்கும். மற்றபடி இரண்டு கட்சிகளுமே ஊழல் கட்சிகள். ஒருவேளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் தமிழக வெற்றி கழகம் கூட்டணியை வைத்து தேர்தலை சந்தித்தால் விஜய் அவர்கள் தன்னை ஊழலுக்கு எதிரானவர் அப்படின்னு காட்டிக்கின்றாரு. அந்த அடையாளம் பொய்யானது என்று மக்களுக்கும் அவருடைய கட்சியினருக்கும் எடுத்துக்காட்டாக வந்துவிடும். சரி, ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடனோ அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்துடனோ கூட்டணி வைத்தால் அந்த கட்சியினுடைய நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு எப்படிப்பட்ட நிலையில அந்த கட்சி இருக்குன்னு பார்க்கலாம். உதாரணத்திற்கு pattali makal katchy. pattali makal katchy தமிழகத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஜாதி வாக்குகளை ஜாதி வாக்குகளை அடிப்படையாக கொண்ட ஒரு கட்சி. மொத்தத்தில் அந்த கட்சி ஒரு ஜாதி கட்சி. அந்த கட்சி அந்த ஜாதியை சேர்ந்தவங்க ஓட்டு போட்டாவே அந்த கட்சியை சேர்ந்த ஒருவர் தமிழகத்தினுடைய முதல்வர் ஆகிவிடுவார். அவ்வளவு பெரிய மக்கள் தொகை கொண்ட அந்த கட்சி தற்பொழுது ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு தேர்தலுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி, அடுத்த தேர்தலுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி, இப்படி மாறி மாறி கூட்டணியை வைத்துக் கொண்டதுனால அந்த கட்சியினுடைய உயிர் தொண்டன் எல்லாமே, அந்த கட்சிக்காக உயிர் கொடுத்தன எல்லாமே அந்த கட்சியிலிருந்து விலகி திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் seeman உடைய கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, எல்லா கட்சிக்குமே பிரிஞ்சு போயிட்டாங்க.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை மட்டும் மிக பலமாக இருக்கிறது. அந்த கட்சியில் இருக்க தொண்டன் எல்லாமே மிக மிக பலவீனமாக இருக்கிறான். அதனால இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன நிலையோ அதை போன்ற நிலைமை தான் தமிழக வெற்றி கழகம் எதிர்காலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துடனும் அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினோட கூட்டணி வைத்தால் இப்படிப்பட்ட நிலையை தான் சந்திக்க வேண்டியிருக்கும். அடுத்ததாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அதாவது திமுகவுக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் மாற்று கட்சி தன்னுடைய கட்சி தான் சொல்லிட்டு அரசியலுக்கு வந்தவர் விஜயகாந்த், நடிகர் விஜயகாந்த் அவர்கள். அதற்காகவே கட்சி ஆரம்பித்த ஊழலை எதிர்ப்பதற்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு கட்சியுமே எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கட்சிக்கு மாற்று கட்சின்னு சொல்லிட்டு தன்னுடைய கட்சியை முன்னிலைப்படுத்தி அரசியலில் வந்தாரு. அந்த அரசியலையும் ஓரளவுக்கு நன்றாக வளர்ச்சி அடைந்தார். ஒரு கட்டத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி அமைத்து சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இரு பதினொன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்திச்சு முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை அந்த கட்சி பெற்றது. அதன் மூலமாக தமிழகத்தினுடைய எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்தஸ்தை தமிழக வெற்றி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் விஜயகாந்த் அவர்கள் பெற்றிருந்தார். அதுதான் அந்த கட்சி அடைந்த உன்னதமான நிலை, உயர்வான நிலை. அதற்கப்புறம் அந்த கட்சி அந்த தேர்தலுக்கு பிறகு என்ன ஆனது, அந்த கட்சி இப்ப எங்க இருக்குதுன்னே தெரியல. அப்படிப்பட்ட நிலை தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடனும் திராவிட முன்னேற்ற கழகத்துடனும் கூட்டணி வைக்கும் கட்சிகளுக்கு ஏற்படும் நிலை. அடுத்ததாக நடிகர் விஜயகாந்த் அவர்கள் ஒருவேளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடனோ அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்துடனோ கூட்டணி வைக்காமல் இருந்திருந்தால், உயிரோடு இருந்திருந்தால் இன்னைக்கு அவர்தான் தமிழகத்தினுடைய நிரந்தர முதலமைச்சர். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நிலையில் இருந்த, உயர்வான நிலையில் இருந்த கட்சி இன்னைக்கு எங்க போயிடுச்சுன்னே தெரியல. அந்த அளவுக்கு தமிழகத்தினுடைய பெரிய கட்சிகளுடன் கூட்டணி வைத்த கட்சி காணாமல் போயிருக்கிறது. அதுதான் எதிர்காலத்துல தமிழக வெற்றி கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடனோ அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்துடனோ கூட்டணி வைத்தால் விஜயகாந்துக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் என்ன நிலை ஏற்பட்டதோ அந்த நிலை தான் தமிழக வெற்றி கழகத்துக்கும் ஏற்படும். அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சி தமிழக வெற்றி கழகத்தை தன்னுடன் சேர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக நடிகர் விஜய் அவர்களுக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டது. அந்த பாதுகாப்பை ஆரம்ப கட்டத்திலேயே விஜய் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை அவர் பெருமையா நினைச்சு அவர் ஏற்றுக்கிட்டாரு. அது அவருக்கு வைக்கப்படும் ஆப்பு என்று அவருக்கு நன்றாக தெரியும். தெரிந்தே அந்த ஆப்பை சொருகி கொண்டார். அடுத்ததாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி மற்றும் சின்னம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியில அந்த சின்னத்துல இரண்டு யானைகள் இருக்கிற மாதிரி அந்த அவருடைய சின்னம் இருக்கும். அந்த சின்னம் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய சின்னம் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். அப்படி இருந்தும் யானை சின்னத்தை அந்த கட்சியினுடைய தலைவர் தேர்ந்தெடுத்திருக்கின்றார்.
ஆனால் அந்த கொடிக்கும் இந்த கொடிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இருந்தாலும் பகுஜன் பகுஜன் சமாதி கட்சி தேர்தல் கமிஷன்லையும் உயர் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் வழக்கு தொடுத்திருக்காங்க தொடுத்திருக்காங்க. தங்களுடைய கட்சி சின்னத்தை தமிழக வெற்றி கழகம் பயன்படுத்தியிருக்கிறது, அதற்கு தடை விதிக்க வேண்டும் சொல்லிட்டு தேர்தல் கமிஷன்லையும் கோர்ட்லையும் கேஸ் இருக்கு. இப்பொழுது இந்த சின்னம் தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்குமா வருங்காலத்தில் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னு கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்தால் தமிழக வெற்றி கழகத்திற்கு அந்த யானை சின்னம் கிடைக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் தமிழக வெற்றி கழகத்திற்கு அந்த சின்னம் கிடைக்காது. அதற்கு உதாரணம் தான் இந்தியாவில் எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி, அந்த கட்சியினுடைய எதிர்கட்சியாக இருக்கிற கட்சியினுடைய இரண்டாம் கட்சி தலைவரை வளர்த்து விட்டு அந்த கட்சியை உடைச்சி அந்த கட்சியினுடைய சின்னம் இரண்டாம் கட்சி கட்ட தலைவருக்கு வழங்கப்பட்டு அந்த இரண்டாம் கட்ட தலைவரை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வைத்து அந்த மாநிலத்தில் ஆட்சி அமைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில தான் தமிழகத்துல தமிழக வெற்றி கழகம் வேகமா தமிழ்நாட்டில் வளர்ந்துட்டு இருக்கு. அந்த கட்சிக்கு அந்த கட்சியினுடைய தலைவருக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கி வளைத்துக் கொள்ள முயற்சி இருக்கிறது. அதை போலவே அந்த கட்சியினுடைய சின்னம் தற்பொழுது பிரச்சனையில் இருக்கு. தங்களுடன் கூட்டணி வைக்கவில்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு அந்த யானை சின்னம் கிடைக்காது அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மை. அடுத்ததாக முதல்வர் பதவி. விஜய் அவர்களை முதல்வராக ஏற்றுக்கொள்ளும் கட்சியுடன் தான் எங்களுடைய கூட்டணி சொல்லிட்டு மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டு கட்சியுமே விஜய் அவர்களை முதல்வராக ஏற்றுக்கொள்ளாது. ஆனா பாரதிய ஜனதா கட்சி விஜய் அவர்களை முதல்வராக ஏற்றுக்கொள்ளும். விஜய் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி கொள்ள கட்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்படிப்பட்ட நிலையில விஜய் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி இந்த மூணு கட்சியை தவிர்த்து வேற கட்சிகளுடன் தான் கூட்டணி அமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தை சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டியிருக்கும். அடுத்ததாக விஜய் அவர்களுடைய இலக்கு மிக சரியான இலக்கு. அவர் தேர்ந்தெடுத்திருக்கிற பாதை தவறான பாதை, சரியான பாதை இல்லைங்கிற காரணத்தினால அவர் தன்னுடைய இலக்கை அடைய முடியுமா அப்படிங்கிற சந்தேக சந்தேகத்தை நம்ம வச்சிருந்தோம். அதற்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் முன்னணி நட்சத்திரம் விஜய் அவர்கள் தன்னை இப்பொழுதே முதல்வராக நினைத்துக் கொண்டிருக்கின்றார் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில விடிஞ்சு எந்திரிச்சா ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் அஞ்சு மக்கள் பிரச்சனையாவது பெரிய அளவில் இருக்கு. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் எடுத்து பேசுவதற்கு மக்களிடையே கொண்டு செல்வதற்கான வேலையை தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் எடுத்து வைக்க மாட்டேங்கிறார், எடுத்துட்டு போக மாட்டேங்கிறார். அதுதான் அவர் எடுத்த தவறான பாதை அப்படின்னு புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா, டாஸ்மார்க் ஊழல். டாஸ்மார்க்கில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குது. அந்த ஊழலை மக்களிடம் எடுத்து சொல்வதற்கான பணியை விஜய் அவர்கள் மேற்கொள்ளவில்லை. மற்றவங்க சொல்றதுக்கும் விஜய் சொல்றதுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. அவர் ஒரு உச்ச உச்சபட்ச நட்சத்திரம். அவர் ஒரு பிரச்சனையை எடுத்துட்டு போய் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தால் அது பலமாக மக்களிடம் போய் சேரும். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற ஒரு கட்சியினுடைய தலைவர் அதை பயன்படுத்தி கொள்ள மறுக்கிறார். அது என்ன காரணம் தெரியல. அடுத்ததாக அதே டாஸ்மார்க் ஊழல்ல துணை நட்சத்திர துணை முதல்வராக இருக்கின்ற udhiyanidhi ஸ்டாலின் அவர்களுடைய சகாக்களுக்கும் தொடர்பு இருக்குது. அதையும் மக்களிடம் கொண்டு சேர கொண்டு செல்வதற்கு தயக்கம் காட்டுகிறார் விஜய் அவர்கள். அடுத்ததாக நடிகர் நடிகைகள் போதைப் பொருள் பயன்படுத்துது. தன்னுடைய துறையை சார்ந்த ஒரு துறை போதைப் பொருளுக்கு அடிமையாகிருக்கு. அதை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறதையும் மக்களுக்கு அவர் தெளிவுபடுத்தவில்லை. அடுத்ததாக சினிமா துறையே தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கிறாரு udhiyanidhi ஸ்டாலின் அவர்கள். அதை எதிர்த்து அவர் பேச மறுக்கின்றார். அதை ஒரு பெரிய இஷ்யூவா எடுத்துட்டு போய் மக்களிடம் சேர்க்க மறுக்கின்றார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள். விஜயே எல்லா பிரச்சனையும் பேசணும்னு அவசியம் கிடையாது. அவர் ஒரு அறிக்கை மட்டும் கொடுத்தா போதும். ஒவ்வொரு மாவட்டத்திலே இருக்க தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த தொண்டர்கள் எல்லாமே இந்தந்த பிரச்சனைக்காக மாவட்டந்தோறும் இருக்கிற தலைநகரில் போராடுங்கன்னு சொன்னா போதும், போராட தயாராக இருக்கிறார்கள். அந்த வேலையை கூட செய்ய விஜய் அவர்கள் தயங்குகிறார். அதாவது போராட்டம் நடத்துங்கன்னு உத்தரவிடுவதற்கே அவர் தயாராக இருக்க தயாராக இல்லை. அவர் தயாராக இல்லையா, இல்லை மற்ற அவருடைய உதவியாளர்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்ள விஜய் அவர்கள் தயாராக இல்லையாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அடுத்ததாக அஜித்குமாரனுடைய மரணம். அஜித்குமாரனுடைய மரணத்திற்கு ரொம்ப லேட்டாக தான் ரியாக்ஷன் கொடுத்தாரு விஜய் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அஜித்குமாரனுடைய வீட்டுக்கு மிக எளிமையாக சென்று உதவித்தொகை கொடுத்துட்டு வெளியே வந்துடுறாரு. இந்த எளிமையெல்லாம் இப்போ அரசியலில் எடுபடாது. நீங்கள் முழுமையாக உங்களை வெளிப்படுத்தி கொண்டு வர வேண்டும். நீங்கள் ஒரு நடிகர் கிடையாது. இன்னைக்கு ஒரு பெரிய அரசியல்வாதியாக தமிழ்நாட்டில் வளர வேண்டிய நிலையில் இருக்கீங்க. அதனால உங்களுடைய ஆக்ஷனுக்கு ரியாக்ஷன் மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஒரு நாட்டையே உலுக்கிய ஒரு மரணத்தில் அதை கடந்து சென்று விட்டார் விஜய் அவர்கள் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். மிகப்பெரிய கோபமான அறிக்கையை நீங்கள் வெளியே வெளியிட்டிருக்க வேண்டும். அந்த அறிக்கை மக்களுடைய போய் சேரும் அளவுக்கு உங்கள் அறிக்கை அறிக்கை மிக பலமாக இருந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட எந்த நல்ல பணியுமே விஜய் அவர்கள் செய்யவில்லை. இல்லைன்னா கிடைச்ச வாய்ப்பை கோட்டை விட்டுட்டார் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக அடுத்ததாக தினந்தோறும் தெருவில் இறங்கி போற நடத்துவதற்கான போராட்டத்தை அறிவிக்க வேண்டும் விஜய். அந்த அளவுக்கு பிரச்சனை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இருக்கு. அதையெல்லாம் கோட்டை விட்டிருக்காரு. தினந்தோறும் அறிக்கை வாயில வாய் மூலமாக அறிக்கை விட்டாலே போதும், அது மக்களிடம் கொண்டு போய் சேரும். இதை எல்லாமே செய்ய விஜய் அவர்கள் தவறிவிட்டார். அதனால அவருடைய இலக்கு மிக சரியாக இருக்கிறது. அவர் தேர்ந்தெடுத்திருக்க பாதை சரியாக இல்லாதனால இலக்கை அடைவது மிக கடினம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.